ஃபைவ் தௌசண்ட் உரிமை தொகை போட்டிருக்காங்கல்ல, அது கரெக்டா தவறான்னு கேட்டேன். சரின்னு சொல்றவங்க கை தூக்கு. ஓகே, ஒன்லி ஒன். தவறுன்னு சொல்றவங்க கை தூக்கு. ஓகே, நிறைய பகுத்தறிவு உள்ள குழந்தைகள் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்தது.
இந்த வீடியோல பேசினவங்க வந்து அந்த பள்ளியினுடைய ஆசிரியரே கிடையாது. அவங்க ஏதோ ஒரு ஸ்பீச் பண்ண வந்திருக்காங்க. அப்ப வந்து மகளிர் உரிமை தொகை யாரெல்லாம் வாங்கலாம்னு சொல்றீங்க, வாங்க கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்க பள்ளி குழந்தைகள் கிட்ட கேக்குறாங்க. அப்ப வந்து வாங்க கூடாதுன்னு சொல்ற குழந்தைகள் கிட்ட வந்து நீங்க எல்லாம் பகுத்தறிவு உடையவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பொலிட்டிக்கல் கருத்தை வந்து முன் வச்சுட்டு போயிருக்காங்க. அஹ் முதல்ல வந்து அரசு பள்ளி அப்படிங்கிறது டாக்ஸ் பேயர்ஸ், வரி செலுத்துபவர்களுடைய பணத்துல ஓடிட்டு இருக்க ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன். இங்க ஒருதலைபட்சமான கருத்தியலை வந்து விதைக்க கூடாது. ஏன்னா இதுக்கு அரசு பள்ளிக்கு அப்படிங்கறத வந்து நம்ம நியூட்ரலைஸ்டு சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு நடுநிலை தன்மை வந்து அரசு பள்ளிகள் கிட்ட இருக்கணும். அதனாலதான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஏதாவது ஒரு ஸ்கீம் கொண்டு வர்றாங்க அப்படின்னா இது தமிழக அரசினுடைய நலத்திட்டம் அப்படின்னு சொல்றோமே தவிர இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நலத்திட்டம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு திட்டம் அப்படின்னு நம்ம சொல்றது கிடையாது. ரெண்டாவது, they are all children and not grown adults. அவங்க வந்து ஒரு அடல்ட் கிடையாது. அவங்க கிட்ட போய் பொலிட்டிக்கல் கருத்தியலை முன் வச்சுட்டு வர்றதுக்கு, அவங்க இது சரியா தவறான்னு புரிஞ்சுட்டு நடத்துறதுக்கு அவங்க ஒரு அடல்ட் கிடையாது. ஏன் அப்படின்னா பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது பள்ளிக்கூடமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அது வந்து ஒரு அரசியல் மாநாடு கிடையாது. அங்க படிக்கிற குழந்தைகள் குழந்தைகள் தானே தவிர அவங்க ஏதோ ஒரு கட்சியை சார்ந்த தொண்டர்கள் கிடையாது. மூணாவது, நம்ம எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஞாபகம் வச்சுட்டு இருந்திருப்போம், மகாவிஷ்ணு அப்படின்ற ஒருத்தர் வந்து சீஃப் கெஸ்டா வந்து அன்சைன்டிபிக் விஷயங்களை ஒரு உரையில வந்து ஸ்பீச்ல வந்து அவர் முன் வச்சுட்டு போயிருப்பாரு. இதுக்கு அடுத்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு கைட்லைன் இஷ்யூ பண்ணாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு, முக்கியமாக அரசு பள்ளிக்கு வருபவர்கள் ஒரு சீஃப் கெஸ்டா வர்றாங்கன்னா அவங்க எஜுகேஷன் சார்ந்தும் அதுக்கப்புறம் சயின்டிபிக் கருத்துக்களை மட்டும்தான் முன்வைக்கணுமே தவிர பொலிட்டிக்கல், ரிலீஜியஸ் அண்ட் அன்சைன்டிபிக் கருத்துக்களை முன்வைக்க கூடாது அப்படின்ற ஒரு கைட்லைனை இஷ்யூ பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த கைட்லைன்ல இன்னொரு விஷயமும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்துச்சு ஏதாவது ஒரு பள்ளியில அப்படின்னா அங்க இருக்க ஹெட் மாஸ்டர் தான் ரெஸ்பான்சிபிளா கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான கைட்லைனே கொடுத்திருந்தாங்க. But still education institution is not something which is under a political party. It is running on behalf of the people's money. So அதை வந்து பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. Thank you.